அடுத்தடுத்து RBI போட்ட புது ரூல்ஸ் அது என்னென்னன்றது தான் இந்த வீடியோல டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். இதனால பாதிக்கப்பட போறது கிராம மக்கள், சாதாரண மக்கள் தான் ரொம்பவே பாதிக்கப்படுறாங்க. ஸோ அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன வழிகள், எந்த மாதிரி நகையை அடகு வைக்கணும், எவ்வளோ லிமிட்ல அடகு வைக்கணும், எந்த நகைகள் அடகு வைக்கணும், ஒரு பர்சனுக்கு எத்தனை கார்டில் அடகு வைக்கணும் அப்படிங்கிற details. Friends, welcome to Gold and Money Savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, RBIயோட புது ரூல்ஸ் திரும்பவும் வந்து மாத்திருக்காங்க ரூல்ஸ்லாம். அது என்னென்னங்கிறத பார்த்துடலாம். ஸோ நீங்க பேங்க்ல அடகு வைக்கிறவங்களா இருந்தா கண்டிப்பா நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து நீங்க தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து வைக்கணும். ஏன்னா பழைய மாதிரி வந்து அடகு எடுத்துக்கிறது கிடையாது. இப்போ நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கொண்டு வந்துட்டாங்க. நிறைய பேருக்கு சிக்கலாகவும் கூட இருக்கு. ஸோ அதுல இருந்து எப்படி நம்ம தப்பிக்கலாம், எந்த மாதிரி அடகு வைக்கலாம், எப்படி நகையெல்லாம் திருப்பலாம் அப்படிங்கறதெல்லாம் பார்க்க போறோம். ஸோ எவ்வளோ லிமிட்டுக்குள்ள அடகுல எடுத்துக்கிறாங்க, எந்தெந்த பொருட்களை எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நபருக்கு 1 கிலோ மட்டும்தான் அடகு வைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த 1 கிலோவுக்குமே சில வந்து என்ன சொல்றது, சில ஆதார் கார்டு அந்த மாதிரி முக்கியமான இன்ஃபர்மேஷன்லாம் கேட்டு வாங்கிட்டு அந்த இதையுமே செக் பண்ணிட்டு தான் வாங்குறாங்க. ஸோ வந்துட்டு நம்ம ஒரு ஆள் இருக்கோம் அப்படின்னா 1 கிலோ மட்டும்தான் அலௌடு அடகு வைக்கிறதுக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா ஒருவுடைய சொந்த நகையான்னு தெரிஞ்ச பிறகுதான் அடகு எடுத்துக்கிறாங்க. முன்னாடியெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ரூல்ஸ் கிடையாது. நகையை கொண்டு போய் கொடுப்போம், செக் பண்ணிட்டு வச்சுப்பாங்க. இப்ப ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா இவங்களோட நகையா அப்படிங்கிறத செக் பண்ற அளவு டீட்டெயில்ஸ் வந்து கொண்டு வர போறாங்க. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா சில்வர் கட்டி, கோல்டு கட்டி, கட்டி இருக்குள்ள மொத்தமா பெருசா அந்த மாதிரி இருக்கதா அடகு வைக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா தங்க நகை தான் என்பதை உறுதி செய்த பிறகு அடகு வைக்கணும். ஸோ இது யாருக்காக மெயினா சொல்லியிருக்காங்கன்னா, அந்த திருட்டு நகைகள்லாம் கொண்டு வர்றாங்கல்ல, மோஸ்ட்லி வந்து அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ராப்ளம் வருது. ஸோ இதனால பாதிக்கப்படுறது போறது யாருன்னு பாத்தீங்கன்னா மேனேஜர் தான். அவங்க வந்து டார்கெட் கொடுத்துருப்பாங்க. அந்த டார்கெட்டை முடிக்கணுன்றதுக்காக சில நகைகள்லாம் வாங்கி அடகு வச்சிடறாங்க. அது திருட்டு நகைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ப்ராப்ளம் வந்து மேனேஜரை போய் சேருது. ஏன்னா அவங்க டார்கெட்டை முடிக்கணுன்றதுக்காக கன்ஃபர்மேஷன் பண்ணாம வச்சிடுறாங்க. ஸோ ப்ரூஃப்லாம் சில டைம் வாங்காம அடகு வைக்கிறாங்க சில பேங்க்ல. அந்த மாதிரி ஆகும்போது முக்கியமா பாதிக்கப்பட போறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா பிசினஸ் பண்ணணும், வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க, ஒரு பெரிய அமௌண்ட் நமக்கு ரொம்ப எமர்ஜென்சியா தேவைப்படுது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா வந்துட்டு நகை அடகு வச்சு பெரிய அமௌண்ட்டுமே ரெடி பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சு. அப்படி வந்து ரெடி பண்ணியே ஆகணும்னு நினைக்கிறவங்க குடும்பத்துல இருக்கவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இல்ல அம்மா அப்பா இவங்க மூலமா அக்கௌண்ட் ஓபன் பண்ணி நீங்க வந்து நகைகளை பிரிச்சு பிரிச்சு வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி வைக்கிறது மூலமா கண்டிப்பா நம்மளை வந்துட்டு நகை ஒரு அமௌண்ட் வந்து ரெடி பண்ணிக்க முடியும். பட் வந்துட்டு ஒரு சிங்கிள் ஆள் வந்துட்டு இவ்வளவுதான் லிமிட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த லிமிட்டை தாண்டி நம்மளால அடகு வைக்க முடியாது. இப்ப பேமெண்ட்னா இவ்வளோ லிமிட்னு சொல்லிடுறாங்க. 5 lakhs எக்ஸாம்பிளுக்கு கூட்டுறவுல அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, மற்ற பேங்க்ல சொல்ல. அதுவே வந்துட்டு சில பேங்க்ல வந்துட்டு ஒரு ஆள் வந்துட்டு 5 டைம் தான் அடகு வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரூல்ஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ வந்துட்டு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைம் மாறி மாறி வருது. ஸோ அதனால எனக்கு தெரிஞ்ச எல்லா மெத்தடையுமே நான் இதுல வந்து எழுதியிருக்கேன். இது யார் யாருக்கு சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்னு எனக்கு தெரியல. எனக்கு கனரா பேங்க்ல சேஞ்ச் ஆயிருக்கிறது அசல் பிளஸ் வட்டி ரெண்டையுமே கட்டி தான் நகையை திருப்பணும். அப்படி வந்து கட்டி நீங்க திருப்பல வட்டி மட்டும் தான் கட்டணும்னா வட்டியை நீங்க இப்போ என் பேர்ல இருக்கு அப்படின்னா நான் வந்து வட்டியை மட்டும் கட்டிட்டு அசலை என் ஹஸ்பண்ட் பேர்ல மாத்தி வச்சுக்கணும். ஸோ நான் என்ன பண்ணேன்னா வட்டியை மட்டும் கட்டிட்டு என் ஹஸ்பண்ட் பேர்ல ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணேன். அவர் இதில் அசலை மாத்தி வச்சு அப்படிதான் நான் வந்து இப்போ வரையும் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஆனா நீங்க சிங்கிள் பேரண்டா இருக்கணும்னு நினைக்கிறவங்க அதுக்கும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க வட்டியை மட்டும் கட்டிக்கோங்க, ஆனா நீங்க வந்து அசலை மாத்தி வைக்கும் போது 2 கிராம் 4 கிராம் கிட்ட கொடுக்கணும், அது அமௌண்ட்டை பொறுத்து எக்ஸ்ட்ரா நகை கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. நான் அப்பயே கேட்டேன், அங்க ஒர்க் பண்றவங்ககிட்ட கேட்டேன், ஆல்ரெடி அங்க இருக்கிற நகையே நீங்க எக்ஸ்ட்ரா எங்களுக்கு பேமெண்ட் கொடுக்கலாம், ஆனா நீங்க எக்ஸ்ட்ரா கிராம்ஸ் கேக்குறீங்க, இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். இல்லைங்க, இப்போ வந்து அசல் பிளஸ் வட்டி கட்டி நகையை திருப்பிட்டு நீங்க வச்சுக்கோங்க, அப்படி வைக்க முடியாதுங்க, இந்த மாதிரிதான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பட் இது வந்து RBI போட்ட ரூல்ஸ்லயே கிடையாது, பேங்க்ல அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வந்து நீங்க நகையை கொடுக்கணுமா இல்லை மாத்தி வைக்கணுமான்றது உங்களோட டிசிஷன். எனக்கு அந்த இதுல உடன்பாடே இல்லை. இப்போ நம்ம ஒரு சவரன் வந்து பாத்தீங்கன்னா 70,000 80,000 தாண்டி போயிட்டு இருக்கு. அப்படி இருக்க பட்சத்துல நமக்கு ஒரு சவரனுக்கு எவ்வளவு கொடுக்குறாங்க, 75% தான் கொடுக்குறாங்க. ஸோ நான் அதை கூட தான் நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன். நமக்கு வந்து மார்ஜின் வந்து பாத்தீங்கன்னா 75% தான் நமக்கு அமௌண்ட் கொடுக்குறாங்க. இப்போ 1 லேக் இருக்குன்னா 75,000 தான் நமக்கு கொடுக்குறாங்க. 1 லேக்குக்கு நம்ம நகை வாங்கியிருந்தோம்னா 75,000 கொடுக்குறாங்கன்னா 25,000ன்றது பேங்கோட சேஃப்டிக்காக அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிடுறாங்க. ஸோ அப்படி வந்து நம்ம நகை வந்து திருப்பாம போயிடுச்சுன்னா அவங்களுக்கு சேஃப்டின்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக தான் இருக்கு. நம்ம நகையை கொடுத்து தான் அடகு வைக்கிறோம். மற்ற இடத்துல என்ன நகையை கொடுக்கல, அதனால எல்லாமே ப்ராப்ளம் சொல்ல. இங்க நகையை கொடுத்து அடகு வைக்கும் போது அவங்களோட சேஃப்டிக்குன்னு சொல்லிட்டு 25% மார்ஜினும் வச்சுக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வச்சுமே அந்த 1 இயர்ல நம்ம வட்டி கட்டலைன்னா வட்டியை மட்டும் கட்ட சொன்னாலும் பரவாயில்ல, சில பேருக்கு லெட்டர் எழுதி வாங்கிட்டு. ஆனா அவங்க என்ன பண்றாங்கன்னா வட்டியை கட்டினாலும் அசலுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த அசலை நீங்க திருப்பலையில வட்டி மட்டும் தானே கட்டுறீங்க அப்படிங்கிற பட்சத்துல 2 கிராம் இல்லைன்னா 4 கிராம், அது வந்து ஜுவல்ஸை பொறுத்து நம்ம வச்சிருக்க அமௌண்ட்டை பொறுத்து அவங்க கேட்குறாங்க. இப்போ வந்து ஒரு 5 பவுன் வச்சிருந்தீங்கன்னா ஒரு 4 கிராம் கேட்குறாங்க, 3 பவுன் இருந்துச்சுன்னா ஒரு 2 கிராம் அந்த மாதிரி வந்து கேட்குறாங்க. ஸோ இது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. இதனால நிறைய பேர் என்ன விஷயத்தை தாண்டி போயிட்டு இருக்காங்கன்னா நான் பேங்கிங் சிஸ்டத்தை போயிட்டு இருக்காங்க. அதாவது அடகு கடை அந்த மாதிரி விஷயத்துக்கு போறாங்க. முத்தூட் ஃபைனான்ஸ், முத்தூட் ஃபின்கார்ப் அந்த மாதிரி போறாங்க. அங்கெல்லாம் நீங்க போனீங்க அப்படின்னா கரெக்டா உங்களுக்கு 29% இயர்லி இன்ட்ரெஸ்ட் மேக்சிமம் போடுறாங்க. மினிமம் எடுத்துக்கிட்டீங்கன்னா 13, 14, 15 அந்த மாதிரி போட்டுட்டு இருக்காங்க. அதுவும் நீங்க வைக்கிற அமௌண்ட்டை பொறுத்து இருக்கு. அங்க வந்துட்டு ஒரு லெவல் வந்து கரெக்டா ஃபிக்ஸ் பண்ணி இருக்காது. ஏன்னா அது வந்து நான் பேங்கிங்ன்றதுனால இவ்வளவுதான் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க, மாத்திக்கிட்டே இருப்பாங்க, கூட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா பேங்கிங்ல நம்ம வைக்கும் போது ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க, இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணி வைப்பாங்க. அதுவுமே பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு எல்லா பேங்க்லயுமே சேமா வந்து பாத்தீங்கன்னா 8.7, 9% அதை தாண்டி போய் இதுவரை நான் பார்க்கல. ஸோ அந்த மாதிரி தான் பேங்க்ல இருக்கும். ஸோ பேங்க்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ப்ராசஸ் RBI போட்ட நியூ ரூல்ஸ்னால நிறைய பேர் வந்து அடகு கடைக்கும் என்ன சொல்றது, இந்த முத்தூட் ஃபினான்ஸ் அந்த மாதிரி கடைக்கு போறதுனால பாதிக்கப்பட போறது நம்ம தான். யோசிச்சு பார்க்கும்போது இந்த மாதிரி ரூல்ஸ் கொண்டு வந்தாலும் பரவாயில்ல, நம்ம இங்கேயே அடகு வைக்கணும்னு நிறைய பேர் யோசிக்காம இந்த மாதிரி நான் பேங்கிங்ல போயிட்டு வச்சுட்டு அந்த வட்டி கட்ட முடியாம நகை ஏலம் போயிடும். கண்டிப்பா 1 இயர் உங்களுக்கு டைம் கொடுப்பாங்க, அவ்வளவுதான். இந்த மாதிரி ரெனிவலுக்கு சில ஐடியாஸ்லாம் கொடுக்கவும் மாட்டாங்க, அவங்க அவ்வளவு தூரம் வெயிட் பண்ணவும் மாட்டாங்க. ஸோ வைக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா வெயிட் பண்ணி பேங்க்ல டீட்டெயில்ஸ்லாம் கேட்டுட்டு உங்களால எவ்வளவு வைக்க முடியுமோ அதை மட்டும் வைங்க. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா பேன் கார்டு இல்லாம நகை கடன் வைக்கவே முடியாது. இப்ப வந்து நிறைய பேர் முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஆதார் கார்டு வச்சுதான், ரேஷன் கார்டு இதுகளை வச்சுதான் பாத்தீங்கன்னா அக்கௌண்ட் ஓபன் பண்ணாங்க. இப்ப அவங்க எல்லாருக்கிட்டையுமே பேன் கார்டு நம்பர் வாங்கி அட்டாச் பண்ண சொல்லியிருக்காங்க. இது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்னா அசம்பிள் பண்ணியிருக்காங்க. இது கண்டிப்பா பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு நிறைய பேர்கிட்ட பேன் கார்டு கேக்குறாங்க. இப்ப வந்து ரொம்ப படிக்க தெரியாதவங்க அவங்க எல்லாம் வந்துட்டு கை நாட்டு வச்சு கூட நகையை அடகு வச்சுட்டு போறாங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல அவங்க எல்லாம் பேன் கார்டு எங்க இருந்து போய் வாங்குவாங்க அப்படிங்கிறதையே யோசிக்காம இவங்க பண்ண மிகப்பெரிய தப்பு. எல்லாத்தையுமே வந்துட்டு ஒரே மாதிரி ரூல்ஸ் அப்படிங்கிறது ரொம்பவே கஷ்டம். பிசினஸ் மேன் பண்றவங்க அவங்க கிட்ட எல்லாம் கேட்கலாம். ஏன்னா அவங்க லேக்ஸ் கணக்குல வந்துட்டு பாத்தீங்கன்னா கண்டிப்பா லேக்ஸ் கணக்குல க்ரோ கணக்குல வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கடன்கள் இருக்கும், நகை கடன் வச்சு. ஸோ அவங்க வந்து அந்த பேன் கார்டு கண்டிப்பா யூஸ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் எல்லாம் அப்படிதான் சொல்லியிருந்தாங்க, இத்தனை லேக்ஸ் வந்து டிரான்சாக்சன் நடக்குதுன்னா கண்டிப்பா பேன் கார்டு வாங்கணும் அப்படிங்கிறது தான் ரூல்ஸ். இப்போ எல்லாருக்கிட்டையும் பேன் கார்டு கொண்டு வரணுன்றதுக்காக நகைக்கடன் வந்து யூஸ் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நகைக்கடன் போனாலே எல்லாருமே வைக்கணும், சாதாரண மக்கள் கூட நகைக்கடன் வந்து வைக்க தான் செய்றாங்க. அப்ப பேன் கார்டு அப்படிங்கிற ஒண்ணு கொண்டு வரும்போது கண்டிப்பா வேற வழியே இல்லாம அவங்களோட மெத்தட்ல அதை கொண்டு வந்து திணிக்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். ஸோ இந்த பேன் கார்டு கம்பல்சரின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு நபர் 5 டைம்ஸ் மட்டும்தான் அடகு வைக்க முடியும் அப்படின்றது. ஸோ கூட்டுறவு பேங்க்ல இன்னொரு முக்கியமான ரூல்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க அடகு வச்ச நகை 2 லேக்ஸ்க்குள்ள இருந்தா நீங்க வருஷ வட்டி கட்டலாம். இல்ல அப்படின்னா நீங்க மாசம் மாசம் தான் வட்டி கட்டணும், கம்பல்சரி ஆயிடுச்சு. மாசம் மாசம் நீங்க வட்டி கட்டியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க கூட்டுறவு பேங்க்ல. இது ரொம்ப பெரிய ஷாக்கிங்கான நியூஸ் தான். இது ரொம்ப கஷ்டமும் கூட. மாசம் மாசம் வட்டி கட்டுறது அப்படிங்கிறது சிலரால வந்து ரெகுலர் படுத்தி கொண்டு போக முடியும். சிலர் வந்து பாத்தீங்கன்னா வருஷத்துல மொத்தம் வட்டி கட்டிட்டு இருப்போம் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க. அதனால இது மாசம் மாசம் கட்டணும் அப்படிங்கிற ஒரு கம்பல்சரியை கொண்டு வந்திருக்கிறது எனக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு, கஷ்டமாவும் இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச கூட்டுறவு பேங்க்ல நான் வந்து ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி போகும்போதே 10% இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 12% ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்கு. ஸோ கூட்டுறவு பேங்க்குங்கிறது நம்ம நினைப்போம் கம்மியான வட்டி அப்படின்னு சொல்லிட்டு கிடையவே கிடையாது. அங்கே வட்டி ரொம்பவே கம்மி. நீங்கள் கனரா பேங்க்கு, SBI, Indian bank இதெல்லாம் நீங்கள் கம்பேர் பண்ணும்போது கூட்டுறவு பேங்க்ல வந்துட்டு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ரொம்பவே கூட. ஸோ அதை நீங்கள் கண்டிப்பாக வந்து நோட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அடகு வைக்கிறதா இருந்தாலும் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி கூட்டுறவு பேங்க்ல RBI போட்ட ரூல்ஸ் 2 லட்சத்துக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா நீங்கள் மாதம் மாதம் வட்டி கட்டணும். 2 லட்சத்துக்குள்ள அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு வருஷ வட்டி கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடகு வைக்கிறதுக்கு முன்னாடியுமே நம்ம வந்து நோட் பண்ண வேண்டிய முக்கியமான விஷயத்த கண்டிப்பாக நோட் பண்ணி வச்சுக்கணும். அதை நீங்கள் ஒரு டைரி போட்டு நோட் பண்ணி வச்சா கூட பரவாயில்ல.
டேட்டு, எத்தனை நகை வச்சிருக்கீங்க, பிரிச்சு பிரிச்சு வச்சிருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது, உங்களுக்கு திருப்புறதுக்கு ஈஸியா இருக்கும். இல்லை ஒரே நகையா வச்சிருக்கீங்க, எல்லா நகையும் சேர்த்து ஒரு 10 சவரன் குட்டி குட்டியா வச்சிருக்கீங்கன்னா எவ்வளோ நகை வச்சிருக்கீங்க, எத்தனை கிராம் வச்சிருக்கீங்க, என்னென்ன நகை வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு லிஸ்ட் போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய இடத்துல சீட்டிங் நடக்குது. ஸோ இந்த சீட்டிங் நடக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம தெளிவாக நகையை வந்துட்டு வீடியோவோ இல்லை வந்து ஃபோட்டோஸோ எடுத்து பிரிச்சு பிரிச்சு வச்சு தனித்தனியாக ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாலும் சரி, வீடியோ எடுத்துக்கிட்டாலும் சரி, வீடியோ தான் ரொம்ப பெஸ்ட்டு. அந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு நீங்கள் அடகு வச்சுட்டு அவங்க உங்களுக்கு ஒரு கார்டு கொடுப்பாங்க. அந்த கார்டில் வந்து கரெக்டாக வெயிட் இருக்கா, எழுதியிருக்காங்களா, நம்ம கொடுத்த நகையோட வெயிட்டை நம்ம முன்னாடி தான் வெயிட் போடுவாங்க. அப்போ அதில் எவ்வளோ இருக்கு, இப்போ வந்து ஒரு 80 கிராம் இருக்குன்னா 80 கிராம்னு அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்களா கார்டில் அப்படிங்கிறத பார்க்கணும். ஒரு வேளை 80 கிராம் இருக்கும்போது ஒரு 78 கிராம் அப்படின்னு சொல்லிட்டு 2 கிராம் கம்மி பண்ணி உங்களுக்கு கார்டில் எழுதி கொடுத்துட்டாங்க, நீங்கள் நோட் பண்ணாமல் வந்துட்டீங்கன்னா அவங்க அந்த 2 கிராமை எதில் எடுக்க முடியுமோ அதை எடுத்துட்டு ஃபைனலாக நீங்கள் திருப்பும் போது 78 கிராம் வெயிட்டை போட்டு கொடுத்துருவாங்க. இதனால பாதிக்கப்பட போகிறது நம்மள தான். அதனால வந்துட்டு நம்ம கவனக்குறைவானதான் இந்த விஷயமே நடக்குது. அப்ப வெயிட் போடும்போது 80 கிராம் இருக்கு, 78 தான் எழுதிருக்காங்க, இல்லைங்க 80 கிராம் இருக்கு, 80 எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம தெளிவா பேச முடியும். ஸோ அதனால இதெல்லாம் செக் பண்ணணும். இந்த மாதிரி சீட்டிங் நிறைய பேங்க்ல நடக்குது. ஸோ அதனால நம்ம தெளிவா இருந்துக்கிட்டோம்னா நம்ம நகை வந்து பாதுகாப்பா இருக்கும். மெத்தட் கொண்டு வந்திருக்காங்க. ரீபேமெண்ட் கெப்பாசிட்டி இவங்களுக்கு இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் நம்மளால் நகை திருப்ப முடியுமா முடியாதான்னு பார்த்துட்டு தான் நமக்கு வந்து நகைக்கான ஒரு விஷயத்தையே வந்து கடன்ல கொடுக்க முடியும் அப்படின்னு, நகைக்கடன் கொடுக்க முடியுன்றதை கொண்டு வர போறாங்க. ஸோ இதுக்கு வந்து சேலரி டீட்டெயில்ஸ் கேட்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி. ஆக்சுவலா இது வந்து எதுக்கு கேட்பாங்கன்னா ஹவுஸ் லோனுக்கு வந்து பாத்தீங்கன்னா கேட்பாங்க. சேலரியோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வாங்கிட்டு இவங்க எவ்வளவு சம்பாதிக்கிறாங்க, இவங்க சம்பாதிக்கிறதுல இவங்க வீட்டு செலவு போக நம்மளுக்கு லோன் கட்ட முடியுமா அப்படிங்கிறத பண்ணதுக்கு அப்புறம் தான் டீட்டெயில்ஸ்லாம் வந்து வாங்கினதுக்கு அப்புறம் நமக்கு வந்து அப்ரூவல் கிடைச்சு நமக்கு லோன் வந்து இந்த லிமிட்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. அதே மாதிரி இங்கேயுமே நாம நகைக்கடனை கட்ட முடியுமா, ரீபேமெண்ட் பண்ண முடியுமா அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்க்கு நிறைய விஷயங்கள் வாங்க போறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அது வாங்கினாங்கனாலும் நமக்கு வந்து பேமெண்ட் இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு அலோகேட் பண்ணுவாங்க. ஸோ இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மொத்தமாவே சொல்லியிருப்பாங்க, ஒரு மெம்பர்ஸ்க்கு வந்து ஒரு 30 லட்சம் வரையும் லோன் கொடுக்கலாம் நகைக்கடன் லோனா அப்படின்னு சொல்லியிருந்தாங்கல்ல. ஆனா அதெல்லாம் தவிர்த்து இப்போ ஒரு பர்சன்னா இவங்க இருக்காங்கன்னா இவங்களுக்கு எவ்வளவு எலிஜிபிளோ அவ்வளவுதான் கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியும் கொண்டு வர போறதா சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் அது வந்துச்சுன்னா. ஸோ இதுக்கு ஒரு வழி என்னன்னா நம்மளால திருப்ப முடியிற அளவுக்கு மட்டுமே நகை அடகு வைக்கணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு 1 லட்சம் இருக்கு அப்படின்னா திருப்ப முடியிற பட்சத்துல வைக்கும்போது அதை நம்ம எப்படி பிளான் பண்ணிக்கணும்னு சொல்லி பாத்தீங்கன்னா மந்த்லி வந்துட்டு ஒரு 10,000 10,000 ரூபாய் கட்டி 10 மாசத்துல திருப்பது, இல்ல 5,000 ரூபாய் கட்டினீங்க அப்படின்னா 11 மாசத்துல 55,000, பேலன்ஸ் 45,000 பிளஸ் வட்டியை கட்டி நீங்க திருப்பணும். இதெல்லாம் நீங்க பிளான் பண்ணி வச்சுக்கணும். பிளான் பண்ணிட்டு மட்டும்தாங்க இப்ப அடகு வைக்க முடியும். இல்லைன்னா நம்ம நகை ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா வட்டியும் கூடி அசலும் போட்டு பண்ணுறதுல ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அசல் ப்ளஸ் வட்டின்றப்ப ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஃபுல் அமௌண்ட் பெரிய அமௌண்ட்டாக வர்றது நமக்கு தெரியறதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அசல் கட்டி வச்சுட்டோம் அப்படின்னால ஆட்டோமேட்டிக்காக வட்டியும் குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மெத்தட் வந்து ரொம்பவே முக்கியமானது. இது நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். நமக்கு மிகப்பெரிய பாதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா கிராம மக்களுக்கும் ரொம்ப புவர் ஃபேமிலிக்கும் சாதாரண மக்களுக்கும் தான் இது மிகப்பெரிய பாதிப்பாக இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவு அசல் கட்டுறதுல நீங்கள் கொஞ்சம் செயல்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நகையை ஈஸியாக ஃபைனலாக திருப்பும் போது கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் இருக்கும். ஏன்னா ஃபர்ஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வட்டியை மட்டும் கட்டி ரெனியூவல் பண்ணிட்டு இருந்தோம். அதனால நமக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனையா தெரியல. இப்போ அசல் ப்ளஸ் வட்டி கட்டுறதுனால ரொம்பவே கஷ்டமா இருக்கு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, support பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. Thank you so much. Bye.